இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்தியமா முனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இன்னைக்கு நாம சித்தனருள் வலைப்பதிவுல வந்த ஒரு முக்கியமான பதிவு பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இது வந்து பதிவு எண் ஆயிரத்தி நூற்றி ஒன்பது.
ஆமா.
இது எப்போ வந்ததுன்னா இரண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வேதாரண்யம் பக்கத்துல கோடியக்கரையில அகத்தியான் பள்ளின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா?
ம் இருக்கு.
அங்க இருக்கிற அகத்தீஸ்வரர் திருக்கோயில்ல பெரும் மரியாதைக்குரிய அன்புடன் புலஸ்தியர் பெருமான் வந்து அவர் குருநாதர், அதாவது ஈசனுக்கே சமமானவர்னு சொல்லப்படுற அன்புடன் அகத்தியர் மாமுனிவரை பத்தி சொன்ன பொதுவாக்கிது.
ஆமா, மிக மிக முக்கியமான ஒரு வாக்கு.
மாமுனிவர் அன்புடன் அகத்தியரோட வாக்க நீங்க இப்படி ஸ்ரத்தையோட கேட்கும்போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா கூட இதை நீங்க எடுத்துக்கலாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல வந்து அன்புடன் புலஸ்தியர் பெருமான் அவரோட குருநாதரை பத்தி சொல்ற விஷயங்கள், அதுவும் அவர் மேல வச்சிருக்கிற அந்த மரியாதையோட சொல்றது ரொம்ப ஆழமானது. அன்புடன் அகத்தியரோட மேன்மை, அவர் எப்படி ஆன்மாக்களுக்கு வழிகாட்டுறாரு, அப்புறம் கர்ம வினைகளை எப்படி போக்குறாரு, ஏன் அவரை வழிபடணும்னு இப்படி பல விஷயங்கள் இதுல இருக்கு.
ம். ஆமா, நாம முதல்ல அந்த உரையாடலை கேட்கறதுனால உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிடுவோம் இல்லையா? அப்போ இதோட முக்கியத்துவம் இன்னும் நல்லா புரியும்.
ஆமா, அது நல்லது.
இந்த தெய்வீக வாக்குகளை கேட்கறதுனாலையும் முடிஞ்சா பின்பற்றுறதுனாலையும் முதல்ல பலவிதமான தோஷங்கள் நீங்கும்னு சொல்றாங்க.
ஆமா.
ரெண்டாவது, கர்ம வினைகள் அகலும். மூணாவது, நம்மளோட மெய்யறிவு ஞானம் வந்து மேம்படும்.
கரெக்ட்.
நாலாவது, பிறவிகளே இல்லாம போற ஒரு உயர்நிலைக்கான பாதை கூட திறக்கும்னு சொல்றாங்க.
நிச்சயமா. இவ்ளோ பெரிய பலன்கள் இருக்கு. இத மனசுல வச்சுக்கிட்டு இப்ப அன்புடன் புலஸ்தியர் பெருமான் அவர் குருநாதரை பத்தி என்ன சொல்றாருன்னு பாப்போம். அவர் ஆரம்பிக்கிறதே பாருங்க, என் குருநாதனே, யான் பெருமையோடு சொல்வேன் என் குருநாதன் அகத்தியனை பற்றியும் கூட அப்படின்னு ஒரு பெரிய மரியாதையோட ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, அந்த வார்த்தைகள்லே தெரியுது. பல யுகங்களா அன்புடன் அகத்தியர் வந்து அந்த அகத்தியான் பள்ளியை தங்கி மக்களுக்கு வழிகாட்டி இருக்காருன்னு சொல்றாரு இல்லையா?
ம் சொல்றாரு. உபசரித்தான், இப்படி செய் அப்படி செய் என்றெல்லாம் வழிகாட்டுனதா சொல்றாரு. எவ்வளவு கருணை பாருங்க அவருக்கு.
ஆனா மனிதர்கள் வந்து அவர் சொன்ன பாதையில சரியா போகாதனால ஒரு கட்டத்துல அவர் உடலை மறைச்சுக்கிட்டாருன்னு சொல்றாங்களே.
ஆமா, அப்படி ஒரு குறிப்பு இருக்கு. ஆனா முக்கியமா என்ன சொல்றாருன்னா, அவர் ஸ்தூல உடலை மறைச்சாலும் சிரஞ்சீவியா, அதாவது காலத்தை வென்றவரா, இன்னைக்கும் அங்க சூட்சுமமா உலவிட்டு அருள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காருன்னு அன்புடன் புலஸ்தியர் பெருமான் ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஓ, அப்போ அந்த அகத்தியான் பள்ளிங்கிற இடத்துக்கும் மாமுனிவர் அன்புடன் அகத்தியரோட அருளுக்கும் ரொம்ப நேரடி தொடர்பு இருக்கு.
மிக தெளிவா இருக்கு. அன்புடன் புலஸ்தியர் சொல்றத பாருங்க. அந்த அகத்தியான் பள்ளி பக்கத்துல இருக்கிற கடல்ல குளிச்சுட்டு அப்புறம் அந்த அகத்தீஸ்வரர் கோவில மனசார சரணடைஞ்சா பல தோஷங்கள் நிறைவேறும், பல வினைகள் அகற்றிவிடும், பல அறிவுகள் மேம்படும்னு சொல்றாரு.
ஓஹோ,
அப்போ அந்த காலத்துல அன்புடன் அகத்தியர் அங்க ஒரு குருகுலமே நடத்தி பாவம் செஞ்சவங்கன்னு ஒதுக்கப்பட்டவங்களுக்கு கூட ஞான வழிகாட்டி அவங்கள தூய்மைப்படுத்தியிருக்கார்.
அப்படிங்களா? ஆ, அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடம் இடையில மறைஞ்சு போய் இப்போ மறுபடியும் சித்தர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை உருவாக்குற பணியில இருக்காங்கன்னு சொல்றாரே. யாங்களே இனிமேல் ஏற்படுத்திக் கொள்வோம், ஏற்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றோம், சித்தர்கள் யாவரும் இணைந்துன்னு வருதே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது கர்ம வினைகளை தீர்க்கிற ஒரு பெரிய சக்தி மையமா அந்த இடம் மறுபடியும் உருவாயிட்டு இருக்குங்கிறத இது காட்டுது. சித்தர்களோட கூட்டு முயற்சியில அது நடக்குது.
மாமுனிவர் அன்புடன் அகத்தியரோட நிலைய பத்தி அன்புடன் புலஸ்தியர் சொல்லும்போது ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஈசனுக்கே சமமானவர் என் குருநாதர் அகத்தியன்னு சொல்றாரு. சக்திக்கும் முக்திக்கும் அவரே ஆதாரம்னு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து அன்புடன் அகத்தியரோட மிக மிக உயர்ந்த நிலை. அவர் சிவபெருமானுக்கே சமமானவருங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா அதே சமயம் பாருங்க, அவர் அடையிறது கஷ்டம் இல்லைன்னோ அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, ரொம்ப எளிமையா மனசார அகத்தியா அகத்தியா தந்தையே தாயேன்னு கூப்பிட்டாலே போதுங்கிறார். அவர் கருணை எவ்ளோ பெருசுன்னா கருணையுள்ளவன் மனித திருடர்களுக்கும் உதவிடுவான்னு சொல்றாரு. அதாவது வழி தவறி போனவங்களுக்கும் அவர் அருள் கிடைக்கும்னு அர்த்தம்.
எவ்ளோ பெரிய கருணை! இந்த விஷயம் புரிஞ்சதுக்கு அப்புறம் இராமாயண காலத்துல மாமுனிவர் அன்புடன் அகத்தியரோட பங்கு என்னவா இருந்துச்சுன்னு அன்புடன் புலஸ்தியர் சொல்றத பார்க்கலாம். அது அவர் எப்படி வழிகாட்டுறாருங்கிறதுக்கு நல்ல உதாரணமா இருக்கும்.
ஆமா, அந்த பகுதிக்கு வருவோம். இப்போ ஒரு சமயம் ஸ்ரீராமருக்கும் அன்னை ஸ்ரீ சீதைக்கும் எப்படி உதவி செய்யறதுன்னு தெரியாம ஸ்ரீ அனுமன் ரொம்ப குழம்பி போய் நிக்கிறாரு.
சரி.
அந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல அன்புடன் புலஸ்திரர் பெருமானே வந்து ஸ்ரீ ஹனுமன் கிட்ட நீ போய் அன்புடன் அகத்தியரை பாருன்னு வழிகாட்டுறாரு. அப்போ அன்புடன் அகத்தியரோட சக்திய பத்தி சொல்லும்போது உலகத்தை எவ்வாறு என்பதை கூட தன் கையிலே அடக்கிக் கொள்ளும் சக்தி என் குருநாதருக்கு உண்டுன்னு சொல்றாரு. அவ்ளோ பெரிய சக்தி அவருக்கு இருக்குன்னு உணர்த்துறாரு.
ஓஹோ, அதுக்கப்புறம் ஸ்ரீராமரும் அன்னை ஸ்ரீசீதையும் அன்புடன் அகத்தியரை பாக்குறாங்க இல்லையா? அங்க நடந்த உரையாடல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
மிக மிக முக்கியம். அன்புடன் அகத்தியருக்கு தெரியுது வந்திருக்கிறது பரம்பொருளும் மகாலட்சுமினும். ஆனாலும் அவர் ஒன்னு சொல்றாரு, விதிய தடுக்க முடியவில்லையே ராமான்னு. இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
என்ன அது?
அன்புடன் அகத்தியர் சொல்றாரு, கஷ்டங்களை அனுபவித்தால்தான் பிறவிகள் அறுபடும். இவ்கஷ்டத்தை படவில்லை என்றால் ராமன் யார் என்று தெரியாம போய்விடும்னு. அதாவது வாழ்க்கையில வர கஷ்டங்கள் தான் நம்ம கர்மாவை கழிக்கவும் ஆன்மா வளரவும் கடைசியில பேர் நிக்கவும் உதவுதுன்னு சொல்றாரு.
விதிப்படி போகும்போது நான் துணை இருக்கேன்னு உறுதியும் கொடுக்கறாரு.
ஆமா, இது நமக்கும் ஒரு பாடம்தான். தர்ம வழியில போகும்போது வர்ற கஷ்டங்கள் நம்மள பக்குவப்படுத்தும்னு எடுத்துக்கலாம்.
கரெக்ட், அருமையா சொன்னீங்க. இதுக்கப்புறம் இலங்கைக்கு போற வழிய பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாரு அன்புடன் புலஸ்தியர். ஸ்ரீராமர் முதல்ல கோடியக்கரையிலிருந்து, அதாவது அகத்தியான் பள்ளி இருக்கிற இடத்துல இருந்தே இலங்கைக்கு பாலம் போட நினைச்சாராம்.
அப்படியா?
ஆமாம். ஆனா ஞான திருஷ்டியோட இருந்த அன்புடன் அகத்தியர் தலையிட்டு, ராமா நீ எண்ணிய எண்ணங்கள் நிச்சயமாய் சரியாகாதுன்னு சொல்லி அதை தடுத்து தன்னோட குருகுலத்துக்கு கூட்டிட்டு போறாரு.
அப்புறம் நடந்த அந்த அதிசயம், ஸ்ரீராமர் கையில ஒரு கல்லை கொடுத்து அதை வீச சொன்னதும் அது போய் விழுந்த இடம்தான் இப்ப தனுஷ்கோடின்னு சொல்றோன்னு அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு.
மிக சரி. இதனால அன்புடன் அகத்தியர் வந்து தனுஷ்கோடி வழியா போறதுதான் சரியான பாதைன்னு ஸ்ரீராமருக்கு உணர்த்துறாரு. இதுல அவரோட தீர்க்க தரிசனம் தெரியுது. அவர் வெறும் ஆன்மீக குரு மட்டும் இல்ல, நடைமுறை சிக்கலுக்கும் வழி சொல்றவர்னு புரியுது.
இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் சிரஞ்சீவியா இருக்கிற ஸ்ரீ அனுமனே வந்து அன்புடன் அகத்தியருக்கு ஒரு பெரிய பக்தர் ஆயிட்டாருன்னு அன்புடன் புலஸ்தியர் சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. சிரஞ்சீவியாக வாழும் அனுமான் பின் அகத்தியனுக்கும் அடிமையே என்பேன் அப்படின்னு சொல்றாரே. ஆமா, ஏன்னா ஸ்ரீராமருக்கு அன்புடன் அகத்தியர் எப்படியெல்லாம் வழிகாட்டினாரு, எப்படி துணையா இருந்தாருன்னு ஸ்ரீ ஹனுமன் நேரடியா பார்த்திருக்கார் இல்லையா? அதனால அன்புடன் அகத்தியர் வந்து ஸ்ரீராமருக்கு எப்பவும் துணை நிற்பேன்னு ஸ்ரீ ஹனுமனுக்கு சத்தியம் பண்றாரு. இதுக்கு பதிலா ஸ்ரீ ஹனுமன் ஒரு பெரிய வரம் கொடுக்கறாரு. இது நமக்கு, அதாவது நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமான வரம்.
அப்படியா? என்ன வராது சொல்லுங்க.
ஸ்ரீ ஹனுமன் என்ன சொல்றாருன்னா, அகத்திய பக்தர் எவை என்று கூற எவராக இருந்தாலும் யான் அவர்களுக்கு கருணை உள்ளன்போடு அனைத்தும் தருவேன்னு. அதாவது யாரு தன்னை அன்புடன் அகத்தியரோட பக்தர்னு சொல்லி உதவி கேக்குறாங்களோ அவங்களுக்கு நான் மனசார எல்லா நன்மையும் செய்வேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமா சனியன் எவை என்று கூற அகத்தியன் பக்தர்களுக்கு பிடிப்பதையும் யான் அகற்றி விடுவேனும் சத்தியம் பண்றாரு.
ம்.
ஆஹா, இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அன்புடன் அகத்தியரை முழுசா நம்பி கும்பிடுறவங்களுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயரோட அருளும் கிடைக்கும், சனி பகவானோட பாதிப்பு கூட விலகிடும்னு உறுதியா நம்பலாம்.
ஆமா, இது அன்புடன் புலஸ்தியர் நமக்கு சொல்ற மிக முக்கியமான செய்தி. அன்புடன் அகத்தியரோட பக்தர்கள் ஒரு தனிப்பட்ட பாதுகாப்புல இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா இங்கேயே அன்புடன் புலஸ்தியர் இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையும் சொல்றாரு, இராவணனை பத்தி.
இராவணனா? அவர் எப்படி இதுல வராரு?
அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு, ராவணனும் ஓர் அகத்தியன் பக்தனேன்னு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா ராவணனும் அன்புடன் அகத்தியரை வழிபட்டவனா. அவனுக்கும் இந்த விதி நேர்மை பத்தி ஒரு குழப்பம் இருந்திருக்கு. அவன் ஒரு தடவை விதியா நேர்மையான்னு கேட்டதா சொல்றாங்க.
ஓ, அதுக்கு அன்புடன் அகத்தியர் என்ன சொன்னாரு?
அன்புடன் அகத்தியர் ரொம்ப தெளிவா நேர்மை ஜெயிக்கட்டும் என்று கூட அப்படின்னு சொன்னாராம். அவர் எந்த பக்கமும் சாயாம தர்மம் எதுவோ நேர்மை எதுவோ அது ஜெயிக்கட்டும்னு நின்னிருக்கார்.
கடைசியில நேர்மை தான் ஜெயிச்சது. அதாவது ஸ்ரீராமர் ஜெயிச்சாரு.
கரெக்டா சொன்னீங்க. இதுலேர்ந்து அன்புடன் புலஸ்தியர் நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்றாரு. ஒருத்தர்கிட்ட எவ்வளவு சக்தி இருந்தாலும் சரி, தவம் இருந்தாலும் சரி, நேர்மை தர்மம் இல்லைன்னா எல்லாம் வீணா போயிடும். கடைசியில அழிவு தான் வரும். நேர்மையாக இல்லாவிட்டால் அனைத்தும் போய்விடும், அழிந்துவிடும். இதுதான் உண்மையான வாக்கு. இராவணன் கதை மூலமா நமக்கு கிடைக்கிற தெளிவான எச்சரிக்கை இது.
அப்போ இராமாயண சம்பவங்கள் எல்லாம் வெறும் கதை இல்ல. தர்மம், கர்மா, பக்தி, நேர்மைன்னு நிறைய விஷயங்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. இப்போ மறுபடியும் அகத்தியான் பள்ளிக்கு வருவோம். கர்மாவை அழிக்க அந்த இடம் எவ்வளோ முக்கியம்னு அன்புடன் புலஸ்தியர் திரும்ப திரும்ப சொல்றாரு. இங்கே வருபவர்கள் நிச்சயம் கர்மத்தை அழித்துதான் செல்வார்கள்னு அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, அதோட கர்மாவை முழுசா கரைக்க ஒரு சக்தி வாய்ந்த யாத்திரையும் காட்டுறாரு. முதல்ல கோடியக்கரையில அகத்தியான் பள்ளிக்கு போய் அங்க கடல்ல குளிச்சு அகத்தீஸ்வரரை தரிசிக்கணும்.
சரி.
அப்புறம் அங்கிருந்து தனுஷ்கோடிக்கு போய் தரிசனம் பண்ணணும். கடைசியா ராமேஸ்வரம் போய் அக்னி தீர்த்தத்துல குளிச்சு ஸ்ரீராமநாத சுவாமிய கும்பிடணும். இப்படி செஞ்சா பாவங்கள் எல்லாம் முழுசா கரையும்னு சொல்றாரு. இங்கிருந்து நிச்சயமாய் தனுஷ்கோடி சென்றடைய சென்றடைய அங்கும் பார்க்க ராமேஸ்வரத்தில் நீராட பாவங்கள் கரையும்.
இது ஒரு முழுமையான கர்ம நிவர்த்தி யாத்திரை மாதிரி தெரியுது. கர்மா எப்படி பிறவிக்கு காரணம், ஆனா அதையே அழிக்க அன்புடன் அகத்தியர் எப்படி வழிகாட்டுறாருன்னு நல்லா புரியுது.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கலியுகத்துல நம்ம மாதிரி மனிதர்களோட நிலைய பார்த்து ரொம்ப கருணைப்பட்டு அன்புடன் அகத்தியர் இந்த எளிய வழிகளை காட்டுறாருன்னு அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு. அன்புடன் அகத்தியருக்கே நம்மள பார்த்து பாவம்னு தோணுதான்.
அன்புடன் அகத்தியரோட நிலை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு. ஸ்ரீ அனுமன் தனக்கு கிடைச்ச சிரஞ்சீவி பட்டத்தை தன் குருவான அன்புடன் அகத்தியருக்கும் கொடுக்க சொல்லி சிவபெருமான் கிட்ட கேட்டப்ப சிவன் என்ன சொன்னாராம்?
அதுக்கு சிவபெருமான் சொன்னாராம், அகத்தியன் ஏற்கனவே சிரஞ்சீவியோடு பிறந்து விட்டான், ஆசிகளும் யான் தந்துவிட்டேன் அப்படின்னு. அதாவது அன்புடன் அகத்தியர் பிறக்கும்போதே அந்த உயர்ந்த நிலையோட சிவனோட ஆசியோட பிறந்தவர்னு இது காட்டுது.
ஆமாம், அந்த அகத்தியான் பள்ளி திருத்தலத்தை மறுபடியும் உருவாக்குற வேலையில அன்புடன் புலஸ்தியர் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறதாவும் சொல்றாரு. என் குருநாதன் திருத்தலத்தை யான் உருவாக்கி கொண்டே இருக்கின்றேன்னு சொல்றாரு. அவரும் மகாபோகர் சித்தரும் கூட அங்க படிச்சுதா சொல்றாரு. அந்த இடத்தோட பழமையும் முக்கியத்துவமும் இதுல தெரியுது.
ஆமா, அந்த இடத்து மேல அன்புடன் புலஸ்தியருக்கு இருக்கிற பற்றும் அதை நிலைநிறுத்தணுங்கிற உறுதியும் நல்லா தெரியுது. அதே நேரம் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. தன்னோட குருநாதரான அன்புடன் அகத்தியரை அவமதிக்கிறவங்களுக்கும் அவரை வச்சு விளையாடுறவங்களுக்கும் தண்டனை உண்டுன்னு சொல்றாரு. என் குருநாதனை வைத்தே விளையாடுகின்றனர் என்பேன், அவர்களுக்கும் தண்டனைகள் உண்டு. இது வந்து பக்தியோட முக்கியத்துவத்தையும் குருவை மதிக்க வேண்டிய அவசியத்தையும் சொல்லுது.
சரி, நாம இவ்வளவு நேரம் பேசின இந்த ஆழமான விஷயங்கள்ல இருந்து நம்ம வாழ்க்கைக்கும் ஆன்மீக பயணத்துக்கும் தேவையான முக்கிய செய்திகளை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாமா?
கண்டிப்பா, கேக்குறவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
முதலாவதா, மாமுனிவர் அன்புடன் அகத்தியர் சிவபெருமானுக்கே சமமானவர். ஆனா ரொம்ப ரொம்ப கருணையுள்ளவர். அவரை அடையிறது ரொம்ப சுலபம். மனசார அகத்தியா, தந்தையே, தாயேன்னு கூப்பிட்டாலே போதும், அவர் அருள் பாவம் செஞ்சவங்களுக்கு கூட கிடைக்கும்.
ஆமா. ரெண்டாவதா, கோடியக்கரை அகத்தியான் பள்ளியில இருக்கிற அன்புடன் அகத்தியர் தலம் கர்ம வினைகளை நீக்கிற ஒரு சக்தி வாய்ந்த இடம். அங்க கடல்ல குளிச்சுட்டு கோவில தரிசிக்கிறது பாவத்தையும் தோஷத்தையும் போக்கி ஞானத்தை வளர்க்கும். சித்தர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்தை இப்போ புனரமைக்கிறாங்க.
மூணாவதா, நேர்மை, தர்மம் இதுதான் எப்பவும் கடைசியில ஜெயிக்கும். எவ்வளவு பெரிய சக்தி இருந்தாலும் நேர்மை இல்லைன்னா அழிவு தான் வரும். இது ஸ்ரீராமர் ராவணன் கதை மூலமா அன்புடன் புலஸ்தியர் சொல்ற பாடம்.
கரெக்ட். நாலாவதா, ஸ்ரீ அனுமன் அன்புடன் அகத்தியரோட பக்தர்களுக்கு துணையா இருக்கிறதா சத்தியம் பண்ணிருக்காரு. அவங்க வாழ்க்கையில சனியோட தாக்கத்தை கூட குறைப்பாருன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. இது அன்புடன் அகத்தியர் பக்தர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு.
கடைசியா ஐந்தாவதா, கர்மாவை முழுசா போக்க முதல்ல அகத்தியான் பள்ளி, அப்புறம் தனுஷ்கோடி, கடைசியா ராமேஸ்வரத்துல நீராடுறது ஒரு நல்ல வழின்னு அன்புடன் புலஸ்தியர் சொல்றாரு. இது பாவங்களை கரைச்சி ஆன்ம முன்னேற்றத்துக்கு உதவும்.
இந்த ஞானங்கிறது சும்மா கேக்குறதுக்கு மட்டும் இல்ல பாருங்க. இது உங்க ஆன்மீக வளர்ச்சிக்கு, உங்க வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளை நேர்மையா நம்பிக்கையோட சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். இது பழங்கதை இல்ல, உங்க வாழ்க்கைக்கான வழிகாட்டி, உங்க கர்மாவை சரி பண்றதுக்கு ஒரு பாதை.
நீங்க இந்த தெய்வீக செய்தியை கேட்டதே ஒரு பெரிய பாக்கியம்னு முதல்லயே சொன்னோம் இல்லையா? இத உங்களோட மட்டும் வச்சுக்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. இது மத்தவங்களுக்கும் வழிகாட்டுற மாதிரி இருக்கும். அது ஒரு உன்னதமான செயல். நீங்க யூஸ் பண்ற வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா. இந்த மாதிரி ஞானத்தை பரப்புறது வந்து ஒரு பெரிய சேவை. இது மாதிரி தெய்வீக செய்திகளை நீங்க ஷேர் பண்றது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தேடி கொடுக்கும்னு நினைவுல கொள்ளுங்க. இது மத்தவங்க வாழ்க்கையிலயும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. மாமுனிவர் அன்புடன் அகத்தியரோட கருணை நம்மள சுத்தி இருக்கு. இந்த கலியுகத்துல கர்மாவை ஜெயிக்கிறதுக்கும் இறைவனை அடையிறதுக்கும் அவர் காட்டுற இந்த சுலபமான வழிய, அவரை மனசார கூப்பிடுறது மூலமா கிடைக்கிற அருளை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோம், இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.